பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் சமீபத்தில் முடிவடைந்த குல்னா டைகர்ஸ் மற்றும் சிட்டகாங் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் மெஹிதி ஹசன் மிராஜ் தலைமையிலான அணி 37 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த குல்னா டைகர்ஸ் அணி 4 விக்கெட் இழப்புக்கு 203 ரன்கள் எடுத்தது. பதிலுக்கு அடுத்து ஆடிய கிங்ஸ் அணி 166 ரன்களுக்கு சுருண்டது. இதற்கிடையில் டைகர்ஸ் அணியின் பந்துவீச்சாளர் ஓஷேன் தாமஸ் ஒரே பந்தில் 15 ரன்களை விட்டுக் கொடுத்தார். ஓஷேன் தாமஸ் இரண்டாவது இன்னிங்ஸின் முதல் ஓவரை வீச வந்தார். அவர் முதல் பந்தை வைடு யாக்க வீசினார். அதை அடித்த பேட்ஸ்மேன் 30 யார்டு வட்டத்தில் ஒரு எளிய கேட்ச் கொடுத்தார். இது ஒரு நோ பால் என்று மாறியது. இங்குதான் அனைத்து நாடகங்களும் தொடங்கின. அதைத் தொடர்ந்து ஒரு டாட் பால் வீசிய அவர் அந்த ஓவரின் இரண்டாவது பந்தில் சிக்ஸர் அடித்தார். ஆனால் அதுவும் நோ பாலாக மாறியது. பின்னர் தாமஸ் இரண்டு நேர் வைடுகளை வீசி நோ பாலில் பவுண்டரி அடித்தார். இதன் விளைவாக ஒரு பந்தில் 15 ரன்கள் கிடைத்தது. T20 cricket வரலாற்றில் இதுவரை யாரும் பார்த்திராத இந்த காமெடி என்பதால் இது இணையத்தில் வைரலானது. ஓஷேன் தாமஸ் அதிரடியாக ஆடினார். முதல் பந்தில் 15 ரன்கள் விட்டுக் கொடுத்தாலும் அடுத்த 5 பந்துகளில் 3 ரன்கள் மட்டுமே கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினார் ஓஷேன் தாமஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அந்த ஓவரில் வீசப்பட்ட 4 நோ பால்களை கேப்டன் கவனித்தார். மேலும் தாமஸை மீதமுள்ள அனைத்துப் போட்டிகளுக்கும் அவர் நீக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.